செங்கமல திருப்பாதம் போற்றி போற்றி.
திருப்பாதம் போற்றி போற்றி
திருமூலட்டானனே போற்றி போற்றி.
போற்றி
மனத்தகத்தான் தலை மேலான் வாக்கின் உள்ளான் பாயார தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான் இமயவதம் சிரத்தின் மேலான்.
உள்ளான் பாடும் சொந்த தகத்தான் என் கண்ணுளானே லத்தியான் அவன் என்
காணத்தியானவன் என் கண்ணுளானே. காண
எந்த யூடியூப் இருக்கு பாருங்களேன் போய்.
கண்ணுளானே.
ஈரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானை பிரிவிலா அடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயழ தின் சிலை கை கொண்ட போரானை புள்ளிருக்கு
நம் பரவி வானோர்க்கென்றும் மானை இல்லாத அன்பியார்க்கென்றும் பாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் இருந்தாகி இராதமை தருள வல்லான் தன்னை திபுரங்கள் தீயழ தின்சீலை கை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே, போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே.
போற்றாதே ஆற்ற நாள் அருந்துணையை அடியார்தம் அல்லல் தீர்க்கும் அருமருந்து அகல் ஞால அகத்துள் தோன்றி வருந்துணையும் சுற்றமும் பற்றும் விட்டு வான்புலன்கள் அகத்தடக்கி மடவாரோடும் பொருந்தனை மேல் வரும் பயனை போக மாற்றி பொது நீக்கி தனை நினைய வல்லோர்க்கென்றும் பெருந்துணையை பெரும்பற்ற
நயை அல்லல் தீர்க்கும் மருந்து உள் துணிந்தது துணையை சாமம் மற்றும் மீட்டு துணையை மாற்றி நோய்க்கி தனை நினைய வல்லார்க்கென்றும் பெருந்துணையை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே, பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே.
பேசாத பேசாத நிலை வருமா என்னுதியே நெஞ்சே நீ வா.
மாறெண்ணுதியே நெஞ்சே நீ வா.
நித்தலும் எம் பிரானுடைய கோயில் புலர்வதன் முன் அழகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்தேத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு
முன்பிரானுடைய கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கும் இட்டு மாலை புனைந்தேத்தி பாடி யார கும்பிட்டு கூத்தும் மாடி கரண ஜெய போற்றி என்றும் அதை புனல் துள்கஞ்சடைமே ஆரூ என்றும் ஆரூரா என்றென்றே அலரா நில்லே, அரூரா என்றென்றே அலரா நில்லே.
சங்கரா ஜெய ஜெய போற்றி என்றும் அலை புனல் சே செஞ்சடையும் ஆதி என்றும் ஆரூரா என்று நின்ற பாவங்கள் மாற்ற வேண்டில் பரகதிக்கு செல்வதொரு பரிசு வேண்டில் சுற்றி நின்ற சூழ்வினைகள் வீழ்க்க வேண்டில் சொல்லுகேன் கேள் நெஞ்சே துஞ்சாவண்ணம் உற்றவரும் உறுதுணையும் நீயே என்றும் உன்னையல்லால் ஒரு தெய்வம் கொள்கேனென்றும் புற்றரவர் கச்சார்த்த புனிதா என்றும் பொழிலாரூரா என்று போற்றான் பொழிலாரூரா
பாவங்கள் பருத்த வேண்டில் கதி வேண்டில் வேண்டில் நெஞ்சே யானெனும் நீயே என்றும் உண்டேன் என்றும் சார்ந்த என்றும் என்று அலற நின்றே யாரூரா என்று போற்றா நில்லே. ஐயா, நீங்கள் யாத்திரையை பற்றி சுருக்கமாக சொல்லுங்கள்.
ஆ சொல்லுங்க.
ஆ
இந்த யாத்திரை ராமேஸ்வரம் வந்து ஐயா வளையப்பட்டி சிலேஸ்ரீ காசி பச்சைக்காவடி ஐயா தலைமையிலே முப்பது பேர் நடக்கின்றோம்.
ஆ ஆ ஆ
ராமேஸ்வரம் முதல் காசி சென்று பின் காசியிலிருந்து அயோத்தி வரை நூற்றி இருபது நாள் ப்ரோக்ராம்.
சிவ சிவா.
தங்கி தங்கி அங்கேயும் இங்கேயும் தங்கி அங்கே வழிபாடு செய்து புறப்படுகின்றோம்.
ஆ ஆ ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அப்படியாக ஐயா சிறப்பாக என் குருநாதர் ஐயா சிறப்பாக ஏற்பாடு செய்கிறார்கள்.
ஆ ஆ ஆ
எங்களுக்கெல்லாம் நல்லா அன்பாக அரவணைத்து தினந்தோறும் வழி காலை மாலை வழிபாடு செய்து நாங்கள் சிறப்பாக நடக்கின்றோம்.
வழிபாடு செய்து ஒரு நாளைக்கு முப்பது கிலோமீட்டர் ஆவரேஜாக.
ஒரு நாளைக்கு ஆவரேஜாக முப்பது கிலோமீட்டர் நடக்கின்றோம்.
ஆ சிவ சிவா.
மற்றபடி எங்களுக்கு எல்லா வகையிலும் இந்த அன்பர்கள் அடியார்கள் எல்லாம் உதவி செய்கிறார்கள்.
உதவி அங்கே அங்கங்கே தங்கிறதுக்கு.
அங்கங்கே தங்குறதுக்கும் மற்றபடி எல்லா வகையிலும் உதவியாக இருக்கின்றார்கள் அன்பர்கள்.
ஆ ம் ஆ ஆ
நாங்கள் அதனால் இதில் நடக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கின்றார்கள் அன்பர்கள்.
சிவ சிவா சிவா. நீங்கள் மூணாவது தடவை நடக்கிறீங்க.
ஆமாம், இது நான் அஞ்சாவது முறையாக நடக்கிறேன்.
சிவ சிவா, முருகா முருகா.
ஐந்து ஐந்தாவது முறையாக அடியேன்.
ஆ அஞ்சாவது முறையாக நடக்கிறீங்க.
ஆமாம், என் குருநாதர் வந்து பதிமூன்றாவது முறையாக நடக்கிறார்.
ஆ ஓஹோ, பதிமூணாவது முறையா.
குருநாதர் ஐயா அவர்கள் பதிமூன்றாவது முறை நடக்கிறார்கள்.
ஆ சிவ சிவா.
அடியனுக்கு ஐந்தாவது முறை வாய்ப்பு கிடைத்திருக்கிறது.
ஓஹோ ஓஹோ.
ஆமாம், அது மிகவும் பாக்கியமாக கருதுகின்றேன்.
ஆ ஆ
அது எம்பெருமான் திருவருள் தான்.
ஆ
நாங்கள் பகவான் நாமத்தை சொல்லிக்கொண்டே நடப்போம்.
சிவ சிவா.
அதனாலே எங்களுடைய வேதனையெல்லாம் ஒரு எப்படி சிவாயன் சிந்திப்பு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்ற கருத்துக்கிணங்க எம்பெருமான் நினைத்து கொண்டு நடப்பதாலே எங்களுடைய வேதனையெல்லாம் சாமி தாங்கிக் கொள்கின்றார்.
தீர்த்து வைப்பார். ஆ ஆமாம் ஆமாம். ஒரு நாளும் இல்லை அது. ஆ ஆ
ஒரு நண்பனைப் போல எங்களுடைய வேதனையெல்லாம் தாங்கிக் கொள்கின்றார்.
சிவ சிவா. ஆமாம் ஆமாம். ஆ
அதனால் எங்களுக்கு அவ்வளோ சிரமமாக தெரியாது.
ஆ
லேசாக வழி இருந்தாலும் தங்குற இடத்துல வந்த உடனே எங்களை அந்த வேதனையெல்லாம் மாறிவிடுகின்றது.
ஆ ஆ கூடவே நாலு சமையல்காரர் கூட்டிகிட்டு போயிட்டு இங்கேருந்து ராமேஸ்வரத்துலேருந்து போய் காசிக்கு வரைக்கும்.
ஆமாம், உடனே வே வே வேனில் காசி வரைக்கும்
ஆ அது திரும்பி வரும்போது வண்டியில் ரயில் வண்டியில் வந்துட்டு
குருநாதர் வண்டியில் வருவாங்க. நாங்கள்லாம் ட்ரெயினில் வந்து மீண்டும் மறுபடியும் ராமேஸ்வரம் வந்து எம்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்து மீண்டும் அவர் ஊருக்கு செ திரும்பி செல்வோம்.
வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ண. முருகா முருகா. நமச்சிவாயா.
ஆக இது ஒரு அருமையான பக்தி யாத்திரை, ஆன்மீக யாத்திரை.
ஆ
இங்கே வழிபாடு செய்வதற்கு நல்ல வாய்ப்பு.
ஓஹோ.
ஏனென்றால் எங்கள் குடும்பத்தை எல்லாம் மறந்து நாங்கள் வந்து பக்தி ஒன்றே குறிக்கோளாக கொண்டு வழிபாடு ஒன்றே குறிக்கோளாக கொண்டு நடக்கின்றோம்.
ஆமாம். ஆ முருகா.
அதனால் எங்களுக்கு வந்து அந்த ஆன்மீக பலம், அந்த ஆன்மீக சிந்தனைகள்லாம் அதிகப்படியாக கிடைக்கின்றது நேரம்.
ஆஹா. ஆமாம், அது அந்த காலத்தில் அந்த காலத்தில் ராமேஸ்வரத்தில் காசி நடந்து தான் போவாங்க.
ஆமாம் ஆமாம் எங்களுக்கு ஆமாம்.
அது இப்போவும் செய்கிறது பெரிய பெரிய செய்தி. ஆ
அதனால் இந்த வாய்ப்பு எங்கள் குருநாதர் சொல்லுவார், இது யாருக்கும் கிடைக்காத வாய்ப்பு, இது உங்களுக்கு கிடைச்சிருக்குது, நல்ல முறையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
ஆ ஆமாம். ஆ ஓஹோ.
நேரத்தை வீணாக போக்காமல் இறைவன் வழிபாட்டிலேயே சிந்தனையிலேயே இருந்து இந்த அந்த மேலும் மேலும் உங்களுடைய ஆன்மீக பலத்தை அதிகரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள்.
சிவ சிவா. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.
நல்ல அருமையாக எங்களுக்கு வழிகாட்டுவார்கள்.
ஆ
அந்த அந்த வகையில் நாங்களும் ஜபம், தியானம், வழிபாடு எல்லாம் செய்து கொண்டு அதை எம்பெருமானை மனதிலே உள்ளத்திலே அழகாக எழுதி நிரந்தரமாக எம்பெருமானை உள்ளத்திலே வைக்கக்கூடிய கோயில் கட்டி வழிபாடு செய்யக்கூடிய அளவுக்கு நாங்கள் அது இந்த நூற்றி இருபது நாளே பழகிக்கொள்வோம் நன்றாக.
ஆ ஓஹோ. ஆ சிவ சிவா. ஓஹோ ஓஹோ.
அந்த பழகிக்கொள்வதனாலே எங்களுக்கு வீட்டில் திரும்பவும் அந்த அந்த பழக்கமானது எப்படி சித்திரம் கைப்பழக்கம் நாப்பழக்கம் போல அந்த பழக்கமானது வழிபாடுன்ற பழக்கமானது அது எங்களை நிறைவு பற்றி கொள்ளும்.
ஆ ஆமாம். ஆஹா.
ஆக அந்த ஆன்மீக சிந்தனை வழிபாடெல்லாம் தொடர்ந்து ச தொடர்ந்து வீட்டிலும் தொடர்ந்து சேர்ந்து நான் நிச்சயமாக ஒரு நல்ல, அதாவது முதுமையிலே முதுமையிலும் இந்த இளமையை த எம்பெருமான் கொடுத்து எங்களுக்கு
தொடர்ந்து கொண்டே இருக்க. சிவ சிவா. ஆஹா. ஆமாம்மா, முதுமையே கிடையாது. ஒரு நாளைக்கு முப்பது கிலோமீட்டர் நடந்தால் நீங்கள் தான் இளைஞர்கள்.
அந்த வகையிலே எங்களுக்கு ஒரு அருமையான பாக்கியத்தை எங்கள் குருநாதர் கொடுத்திருக்கின்றார்கள்.
சிவ சிவா. முருகா முருகா.
அந்த அந்த பாக்கியத்தை நாங்கள் நன்றாக பயன்படுத்தி கொண்டு மேலும் மேலும் எங்களுடைய இந்த ஆன்மீக பலத்தை, ஆன்மீக சிந்தனையை அதிகப்படியாக நினைத்து நாங்கள் நலம் பெறுவோம் என்று சொல்லி முருகா.
சரி சரி சரி. சிவ சிவா. முருகா முருகா முருகா. பாத சிலம்பு பல இசை பாட பொன்னரை ஞானம் பூந்துகிலாடையும் அன்ன மருங்கில் வளர்ந்தழகெரிப்ப பேழை வயிறும் பெரும்பார கோடும் வேழ முகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் ஆன்றவாய்.